இல்லை, இவர் கட்சியினுடைய நிறுவனராக இருக்காரு, ஆனா கட்சியினுடைய தலைவர் அன்புமணி இருக்கார். அதுவும் என்னோட என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வேதனைப்பட்டு என்னுடைய விரலை வச்சே என்னை குத்துறாங்க, என்னை வந்து குலதெய்வம்னு சொல்லிட்டே வந்து என்னை வந்து காலவாரிட்டு இருக்காங்க.
ஆ.
விட்டு கொடுத்து போகணும்.
ம்.
அதாவது வந்து குருவை மிஞ்சிய சிஷ்யன் இருக்கலாம், ஆனா தந்தையை மிஞ்சின தனையன் இருக்கக்கூடாதுங்கிறார். அப்ப இது எதுக்குமே உங்களுக்கு வாய்ப்பு இல்லாத போது எதுக்கு இந்த தேவையில்லாத தெருச்சண்டைன்னு தான் நான் கேட்கிறேன். அப்போ இல்லாத ஊருக்கு போறதுக்கு நீங்க வழி தொலாவிட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் இருந்து ஒரு கோல் இருந்து இந்த நோக்கி போயிடுறதுல தான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனைனா கூட பரவாயில்ல. உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கூட்டணி விட்டா உங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தெரியுது. இல்ல நீங்க தனியா நிக்க போறீங்களா?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்திய அரசியல் களம் சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம கூட பேசுறதுக்காக அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் அர்ச்சனா.
சார், நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து பாமக கட்சியா இருக்கட்டும், இல்லைன்னா ஏடிஎம்கே கூட்டணின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாமகல என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன்னா தலைவருக்கும் சரி, ராமதாஸ் அவர்களுக்கும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குள்ளேயுமே சண்டை வருது. ஏன்னா ஒரு தலைமை நல்லா இருந்தாதான் அதுக்கு அதை சார்ந்து இருக்கிற கட்சி தொண்டர்களா இருக்கட்டும், அதை சப்போர்ட் பண்ற மக்களா இருக்கட்டும், எல்லாரோட கொள்கையும் வந்து சரிவர போகும். ஆனா இதுல தலைமையிலேயே பிரச்சனை அப்படின்னும் போது என்ன நடந்துட்டு இருக்கு? கட்சி அவ்வளவுதானா, இல்ல யாரு தலைவர்ன்றது முடிவுக்கு எப்போ வருவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு தேவையில்லாத பிரச்சனை. இது அந்த வாரிசு அரசியல் அப்படின்னு கொண்டு வர்றதுல வந்த பிரச்சனை இது.
ஓகே.
இது வந்து அனைத்து கட்சிகளுமே இந்த திசையை நோக்கி தான் வாரிசு அரசியலை ப்ரொமோட் பண்ணால் இந்த நிலைமைக்கு தான் வந்து நிற்கணும்.
ம்
இதில் அவர் ஐயா மருத்துவர் பெரியவர் வந்து நிறுவனர், அன்புமணி ராமதாஸ் அவருடைய பையன் வந்து பொதுக்குழுவால் கூடி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்.
ம்
அப்போ இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் பிரகாரம் அந்த கட்சி வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா அன்புமணி ராமதாஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்குமே ஒழிய டாக்டர் ராமதாஸ் கட்டுப்பாட்டில் இருக்காது.
ஓகே.
டாக்டர் ராமதாஸ் வந்து ஃபவுண்டர்.
ம் ம்
ஆனால் அந்த சமூக மக்களும் அந்த கட்சிக்காக உழைத்து எல்லாமே பண்ணினது வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள். ஸோ இது வந்து ஒரு அப்பா மகனுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்குள்ளார இருக்கக்கூடிய குடும்ப சண்டையை அதை தரத்தரன் வெளியே இழுத்துட்டு வந்து அது கட்சி சண்டையாக்கி இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய அவமதிப்பை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து அந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு கொஞ்சம் கூட நல்லதில்லை.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு லக்கி சாம் பார்ட்டி அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம். ஓ.
அவங்க திமுக கூட சேர்ந்தா திமுக ஜெயிக்கும், அண்ணா திமுக கூட சேர்ந்தா அண்ணா திமுக ஜெயிக்கும், அவங்க எங்க போறாங்களோ அந்த கட்சி தான் ஜெயிக்குங்கிற அளவுக்கு மாறி மாறி கூட்டணி அமைச்சு அவங்க வந்தாங்க.
ம் ம்
அது கட்சியை பலத்துறதுக்கு இருந்த வழியே மக்கள் மத்தியில அது அவநம்பிக்கையை ஏற்படுத்துது. என்னடா இப்ப இங்க இருக்காங்க அப்படி இருக்காங்கிற மாதிரிலாம்.
ஓகே. ம் ம்
பட் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் அது அதுதான் அரசியல்பாங்க. அது அந்த மாதிரி போயிட்டு இருந்த காலகட்டத்தில் இன்னைக்கு அவங்களுக்கு அடிப்படையாக இருக்கிற வாக்கு சதவீதம் ஒரு அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு இருந்துச்சு. அது கூட இப்போ அவங்களுக்கு இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க திருப்பி இந்த மாதிரி வந்து குடும்ப சண்டையை வந்து கட்சி சண்டையாக்கி அது தெரு சண்டையா மாறிட்டு இருக்குது. இப்போ நீ கட்சி சண்டை கூட இல்லை, ஒரு தெரு தெருச்சண்டை மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமா.
அந்த மாதிரி இருக்கிறது வந்து அது ராமதாஸ் அவர்களுக்கும் நல்லதில்லை, அன்புமணிக்கும் நல்லதில்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லதில்லை, அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டருக்கும் நல்லமில்லை நல்லதில்லை, இல்லை இவங்க யாருக்கோட போய் கூட்டணி சேர போறாங்களோ அவங்களுக்கும் நல்லதில்லை.
ஓகே.
அப்ப இது வந்து இன்னைக்கு அவங்க அப்பா மகனுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்கள சார்ந்த எல்லாத்துக்குமே இது ஒரு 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 யாருக்குமே இது பலன் கொடுக்காத பிரச்சனை, எல்லாத்துக்குமே இது நெகட்டிவா முடியக்கூடியது.
கண்டிப்பா. அதுவும் தேர்தல் டைம்ல, அடுத்த தேர்தல் வரப்போகுது அப்படின்ற டைம்ல இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அது அதை நம்பி அந்த கட்சியை நம்பி இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த கட்சிக்கு நம்ம ஓட் பண்ணலாம்னு இருக்கக்கூடிய அந்த குறைந்த சதவீத வாக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிதறத்துக்கோ இல்லைன்னா ஒரு நம்பிக்கையை வந்து இழக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியுமே வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் ஐயா அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து நான் ரொம்ப பொறுமையா போனேன் அப்படின்றதா இருக்கட்டும், இல்ல இதுக்கப்புறம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் தான் தலைவரா இருப்பேன், அதுக்கப்புறம் எப்படியோ இல்ல அதுக்கப்புறம் அன்புமணி அவர்கள் வரானாலும் ஓகே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதை பாத்தீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அது அதான் சொல்றாரு, நாங்கள் எங்களுக்கு எல்லாரும் ரெண்டு பேர்த்துக்கு நடக்கிறது வந்து நீயா நானா போட்டி நடந்துகிட்டு இருந்துச்சு, அந்த ஆட்டம் டிரால முடிஞ்சு போச்சு, யாருக்குமே எதுவுமே முடிவெட்டப்படல, அவரும் ஜெயிக்கல நானும் ஜெயிக்கலைங்கிற மாதிரி சொல்றாரு.
ஓகே. ம் ம்
அப்போ இன்னும் வந்து அந்த டக்கா பார் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் டிரால இருக்கும். அப்போ வந்து அடுத்த கூட்டணி வரும்போது நான் தான் அதை அமைப்பேன் அப்படிங்கும்போது அந்த கட்சி இப்போ இன்னைக்கு கூட்டணியில் கையெழுத்து போடணும்னா அந்த கூட்டணி வந்து சட்ட பிரகாரம் யார் தலைவரோ யார் பொறுப்பாளரோ அவங்க தான் கையெழுத்து போட முடியும்.
ம் ம் அவங்க தான் போகணும். ம்
அந்த மாதிரி பொ பொறுப்புல வந்து நிறுவனர் இல்லை, இவர் கட்சியினுடைய நிறுவனராக இருக்காரு, ஆனால் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி இருக்கார். அதுவும் இன்னொரு என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வேதனைப்பட்டு என்னுடைய விரலை வச்சே என்னை குத்துறாங்க, என்னை வந்து குலசெய்வம் குலதெய்வம்னு சொல்லிட்டே வந்து என்னை வந்து காலவாரிட்டு இருக்காங்க, என்னை வந்து குலதெய்வம்னு சொல்லிட்டு என்னை நடைபணமாக்கிட்டாங்கன்றார்.
ஆ
ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாரு.
ம் ம் ம்
ஆனா இதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள். அப்போ நீங்க இன்னைக்கு வந்து ஓகே, இன்னைக்கு ஒரு அன்புமணி ராமதாஸ் செய்யறது வந்து ராமதாஸ்க்கு பிடிக்கல அப்படின்னாக்கா அது அவங்க அந்த ஒரு நாலு செவத்துக்குள்ளார பேசிட்டு இருக்க பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனையை இன்னைக்கு ஊ தேரை இழுத்து தெருவில் விட்ட கதையா இன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் அப்பட்டமா பார்த்து கடைசியில் ஏன் ரெண்டு கால இப்போ அன்புமணி ஒரு பக்கமும் சௌமியா ஒரு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு என்னை கெஞ்சினாங்க, அம்மா மேலே பாட்டில் எடுத்து அடிச்சாங்க, இதெல்லாம் வந்து ஒரு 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 பாரம்பரியமிக்க தலைவர்ன்றார் அவர் தன்னை.
ம் வீட்டுக்குள்ள நடக்க வேண்டிய விஷயம்.
ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவர், ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர், எந்த விஷயத்தை பொதுவெளியில சொல்லணும் எந்த விஷயத்தை பொதுவெளியில சொல்லக்கூடாதுங்கிறது இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ அதை அதெல்லாம் அவங்க யோசிச்சே பேசல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, இவர் நிறுவனராக இருக்காரு போது இவருக்கு எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சுங்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விட்டு கொடுத்து போகணும்.
ம்
அதாவது வந்து குருவை மிஞ்சிய சிஷ்யன் இருக்கலாம், ஆனால் தந்தையை மிஞ்சின தனையன் இருக்கக்கூடாதுங்கிறார். சி இப்போ எல்லாமே வந்து இதே என்ன, ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த மாதிரி வந்து ஒரு போறது வந்து ஒரு தன்னை விட தன் மகன் வந்து பெரிய ஆளாகிறாங்கிறது வந்து தந்தைக்கு பெருமை தான் அது. ஆனா அந்த தந்தை சொல்ல கேட்காம அவர் போறாரா, அதை நீங்க கூப்பிட்டு கண்டிக்கணும். அதை நீங்க இந்த வெளியில வந்துட்டு இது ஊர் பஞ்சாயத்து பண்ண முடியாது. உங்க அப்பா அம்மாக்குள்ள இருக்கிற பையங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்க கதவுக்குள்ளார இன்னும் ஒரு ரெண்டு மாசம் கூட பேசிக்கிங்க.
ம்.
ஆனா அதை பொது வெளியில கொண்டு வந்தது உண்மையாலுமே அது பெரிய அவல நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. அது கூட்டணியை நான் தான் அமைப்பேன்னு சொல்றாரு, அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அப்படியே இருந்தாலும் அந்த கூட்டணியை வந்து அவர் யார் கூட அனௌன்ஸ் பண்ண போறாரு, இன்னைக்கு அவருக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு, எப்படி பண்ண போறாங்க, இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அது இந்த ரெண்டு கட்சியும் இன்னைக்கு இவங்க வந்து நீயா நானா பாத்துக்கலாங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒண்ணு இந்த கட்சிக்கு பயங்கரமான பலகீனம், திருப்பி அந்த கட்சிகளை யாருமே கூட்டணிக்கே கூப்பிடாத அளவுக்கு ஆயிட்டு கடைசியில் இவங்க யாரும் சேர்த்திக்க முடியாத ஒரு பார்ட்டியா மாறிட்டாங்கன்னா இந்த கட்சி வந்து இந்த தேர்தலோடையே வந்து சின்ன பின்னப்பட்டு போறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு.
அவ்வளவுதான்.
அதையெல்லாம் அவங்க வந்து கூர்ந்து கவனிச்சாங்களா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களாம் அரசியல் அனுபவம் மிக்கக்கூடிய ஆட்கள், இதெல்லாம் வந்து யோசிச்சிருப்பாங்க.
ம் ம்
அதையும் மீறி வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு திருச்சண்டையா மாறுற அளவுக்கு இன்னைக்கு அசிங்கப்பட்டு போயிருக்கிறது வந்து உண்மையாலுமே நமக்கே ஒரு மன வேதனையா தான் இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா இவ்வளவு வருடங்களா வந்த அந்த ஒரு கட்சி இப்ப வந்து கரெக்டா தேர்தல் டைம்ல வேற இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது கூட்டணிக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். இங்க கூட்டணின்னு சொல்லும் போது ஒண்ணு கேள்விப்பட்டோம். ஒண்ணு வந்து என்னன்னா, ஆஹ் அன்புமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட வந்து நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்வதாகவும், ராமதாஸ் அவர்கள் வந்து பிஜேபி கூட இணையலாம், அந்த பக்கம் போகலாம், இதுவும் ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. யாரோட கூட்டணி அங்க போக தேவையில்ல அப்படின்னு.
இல்ல, இது வந்து நீங்க சொல்றது அப்படியே மாறி ராமதாஸ் வந்து அதிமுக கூட போலான்னு சொல்லி இருந்தாருக்காரு, அன்புமணி ராமதாஸ் தான் பாரதிய ஜனதா கூட போகணும்ட்டு.
ஆ. ஓ ஓ
ஸோ பையன் வந்து பாரதிய ஜனதா கூட போகணும், அப்பா வந்து அதிமுக கூட போகணும். அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் எங்க இருக்கு? ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணுதான் இருக்காங்க.
அப்ப அந்த அதிமுக ரூட் எடுத்தீங்கனாலும் என்டிஏ கூட்டணிக்குள்ளார தான் போக போறீங்க, பிஜேபி ரூட் எடுத்தீங்கனாலும் என்டிஏ கூட்டணிக்குள்ளார தான் போக போறீங்க.
பிஜேபி எடுத்ததுதான். ஆமா.
அப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனை? அதனாலதான் கேட்டேன், நீங்க யாரு கூட கூட்டணி போறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப இந்த அதிமுக கூட இல்ல பாரதிய ஜனதாவுன்னு அவங்க ரெண்டு பேருமே இப்ப கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த உங்களுக்கு பஞ்சாயத்தே தேவையில்லையே.
ம் ம்
அப்ப அதை மீறி நீங்க வேற ஏதாவது ஒரு கூட்டணி கணக்கு வச்சிருக்கீங்களா?
ஓகே.
அந்த கேள்வி வருது.
ஆ.
அப்ப நீங்க இன்னைக்கு என்டிஏ அலையன்ஸ்குள்ளார நீங்க போகணும் அப்படின்னாக்கா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போனீங்கன்னா தானே உங்களுக்கு அது அந்த உங்களுக்கும் பலம், அந்த கூட்டணிக்கும் பலம். இல்ல நாளைக்கு நீங்க எங்க திமுக கூட போற போறீங்களா? திமுக கூட போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்க டோர் ஆல்ரெடி லாக்டு. அங்க இருக்கிறவங்களுக்கே எப்படி சீட்டை பிச்சு கொடுக்க முடியும்? இப்ப வேற கம்யூனிஸ்ட் சண்முகம் வந்து பயங்கர பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காரு.
ம் ம்
ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்கனவே பிரச்சனை கிளப்பியிருக்காரு.
பேசியிருந்தாரு. ஆமா.
அவங்க எல்லாமே சீட்டு பிரச்சனை இருக்கு. காங்கிரஸும் அங்க அப்ப அங்க இருக்கிறவங்களே சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் அவங்க இருக்கும்போது இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து எங்கேயாவது திமுக கூட போலான்னு நினைக்க போறாரா? வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இல்ல சீமான் கூட போலான்னு நினைக்க போறாரா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிக்க போறோம் அப்படின்னு கேண்டிடேட் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
தனித்து. ஆமா.
விஜய் கூட போக போறீங்களா?
அவரு என்னன்றது.
அப்ப நீங்க வந்து இன்னைக்கு இத்தனை வருஷம் நீங்க இருக்குதுங்க போது, ஏன்னா ஜென்ரலாவே ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேர்த்துக்குமே சினிமா நடிகர்கள்னா அவங்க வந்து கொஞ்சம் துச்சமா தான் பார்ப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இப்போ இன்னைக்கு விஜய் கூட நீங்க போக போறீங்களா? அந்த பார்வை தவறானது. பட் இருந்தாலும் அவங்களுடைய பார்வையை சொல்றேன்,
அவங்களோட கட்சி சார்ந்து அவங்களோட பார்வை சார்ந்து பார்க்கும்போது அது சரி.
அவங்களுடைய பார்வை சார்ந்து அப்ப அவங்களோட போக போறீங்களா?
ம்
அப்ப இது எதுக்குமே உங்களுக்கு வாய்ப்பு இல்லாத போது எதுக்கு இந்த தேவையில்லாத தெருச்சண்டைன்னு தான் நான் கேட்கிறேன். அப்போ இல்லாத ஊருக்கு போறதுக்கு நீங்க வழி தொலாவிட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் இருந்து ஒரு கோல் இருந்து இந்த நோக்கி போயிடுறதுல தான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனைனா கூட பரவாயில்ல. உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கூட்டணி விட்டா உங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தெரியுது. இல்ல நீங்க தனியா நிக்க போறீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்ன மாதிரி நீங்க வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்பு மணின்னு சொல்லி நின்னாங்க, அந்த மாதிரி இப்ப நீங்க தனியா நிக்க போறீங்களா? என்ன உங்களுடைய செயல் திட்டம் இருக்கு? கட்சிக்காரங்களுக்கும் யாருக்கும் தெரிய மாட்டாங்குது. அப்ப ஒரு பக்கம் நீங்க எல்லாத்தையும் பதவி நீக்கிறீங்க, இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் எல்லாம் அவங்களே தான் சொல்லிட்டு திருப்பி அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப இது வந்து ஒரு பொதுமக்கள்கிட்ட வந்து ரொம்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மேல ஒரு பெரிய அவநம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப நான் பத் நாற்பது வருஷம் இதுக்கு கஷ்டப்பட்டேன், தொண்ணூறாயிரம் கிராமங்கள் பூரா நடந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது அது ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் இல்லாம போயிடும். அன்புமணி ராமதாஸ் வந்து இல்லை இது என் கட்சி தான், இது நான் தான் பண்ண போறேன், நான் தான் தலைவர், இதை வந்து இன்னும் வளர்த்தெடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் இப்ப நீங்க போடக்கூடிய சண்டை இந்த கட்சியை வளர்த்துறதுக்கு உங்களுக்கு பயன்படாது. நீங்க நாளைக்கு கூட்டணி போனீங்கனாலும் உங்களை எப்படி வந்து நீங்க சீட்டு வேற பேச முடியும்? நீங்களே பிரிஞ்சு கிடக்குறீங்க.
நீங்களே பிரிஞ்சிருக்கீங்க,
அப்ப நீங்க வீக்கா இருக்கீங்க. நீங்க வீக்கா இருக்கும்போது எந்த ஒரு கூட்டணிக்கு போனீங்கனாலும் நீங்க கேட்கக்கூடிய சீட்டை எப்படி குடிப்பாங்க? அப்போ நீங்க வந்து உங்களுடைய நிலைமையை நாங்க ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறோம், நீங்களே அப்ப அம்பலப்படுத்திட்டு இருக்கீங்க. இது தேவையா? அப்போ இது எந்த இடத்துலையுமே வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு துளிக்கு கூட பிரயோஜனம் இல்லாத விஷயங்களை இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அப்பா மகன் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கட்சியை வந்து கீழ் நோக்கி இழுத்துக்கிட்டு அதை பா அதில் பாலாத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருக்கு மேலேயுமே.
கீழ் நோக்கி. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் அரசியல் சார்ந்து. இப்ப சமீபத்துல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு விமர்சகமா இருக்கட்டும் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி அர்ச்சனா.